ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். ததஹ பிரத்யுஷசி ஸ்நாத்வா கிருத்வா பௌர்வாஹ்னிகீ கிரியாः யதீந்திரசரணத்வந்த்வ பிரவணேனைவ சேதசா. அதன் பின்னர் திருவிளக்குதல் முதலான காரியங்களையும் முடித்துக்கொண்டு அருணோதய காலத்தில் நீராட்டம் கண்டருளி எம்பெருமானார் திருவடிகளில் பரமபக்தி உள்ளவராய் காலை பொழுதில் செய்ய வேண்டிய ஆஹ்னிக கடமைகளையெல்லாம் செய்தருளினார். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். தேவம் பூயோ திதிருக்ஷுஷடமதனமசௌ ஸ்ரீநகர்யாம் கதஸ்தம் நத்வா ஸ்துத்வா பிரகிருஷ்டோ விபுணவநிலயீம் வர்தயித்வார்யசேதः ஜிக்ஞாசுர்யாதவாத்ரேரதிசரணி ஜனன்யார்யதர்ஷி நிவ்ருத்த பிராப்தார்த்தः துஷ்டச்சேதாश्चदनिजनिलये வஹ்னிதானன்வகிருஹ்ணாத். மீண்டும் சடகோபனான நம்மாழ்வாரை சேவிக்க விரும்பி ஆழ்வார் திருநகரிக்குச் சென்று அவரை துதித்தேத்தி திருவடி தொழுது இன்புற்றவராய் நவதிருப்பதி எம்பெருமான்களை மங்களாசாசனம் செய்தார். திருநாராயணபுரத்தாய் என்கிற ஜனன்யாச்சாரியாரிடமிருந்து ஆச்சாரிய ஹிருதயத்தின் பொருளறிய வேண்டும் என்ற விருப்பத்தில் திருநாராயணபுரத்துக்கு புறப்பட்டார். வழியில் சிறிது தொலைவிலேயே ஜனன்யாச்சாரியரை கண்டு அவருடனே திருநகரிக்கு மீண்டு எழுந்தருளி ஆச்சாரிய ஹிருதய ரகசியார்த்தங்களை கேட்டறிந்தார். பின்பு கூரை வேய்ந்த தம் மடத்திற்கு தீ வைத்தவர்களை அந்த தேசத்து அரசன் தண்டிக்க முற்பட்ட போது அதனை தடுத்து அவர்களை காத்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜாயங்கள் ராமானுஜா ராமானுஜாயங்கள் ராமானுஜா ராமானுஜாயங்கள் ராமானுஜா ராமானுஜாயங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोति नाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे तृतीयाम् अस्यां सुबदितौ भौमवासर युक्तायां मूलानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, பகவத் ஆலய தரிசன இயல். தனிக்கோயில் தாயாரை எப்படி சேவித்தல் வேண்டும்? தனிக்கோயில் தாயார் சந்நிதிக்கு போய் பலிபீடத்துக்கு இப்பால் சதுஸ்லோகி முதலான ஸ்தோத்திரங்கள் சொல்லி தொழுது பணிந்து கைகளை கூப்பிக் கொண்டு பிரதட்சிணம் வந்து விமானத்தை சேவித்து சந்நிதிக்கு முன் சென்று தாளும் தடக்கையும் கூப்பி தாழ்ந்து பணிந்து துவாரபாலகிகளை தொழுது அனுமதி கொண்டு உள்ளே புகுந்து ஸ்ரீவைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீவைஷ்ணவ கண்ணாடி, பகவத் ஆலய தரிசன இயல். தனிக்கோயில் தாயாரை எப்படி சேவித்தல் வேண்டும்? தனிக்கோயில் தாயார் சந்நிதிக்கு போய் பலிபீடத்துக்கு இப்பால் சதுஸ்லோகி முதலான ஸ்தோத்திரங்கள் சொல்லி தொழுது பணிந்து கைகளை கூப்பிக் கொண்டு பிரதட்சிணம் வந்து விமானத்தை சேவித்து சந்நிதிக்கு முன் சென்று தாளும் தடக்கையும் கூப்பி தாழ்ந்து பணிந்து துவாரபாலகிகளை தொழுது அனுமதி கொண்டு உள்ளே புகுந்து.